TNPSC previous year கொஸ்டின்ல கேட்ட மதிப்பு காண்கல ஒரு சம் பார்க்கலாம். Root of x by 169 equal to 54 divided by 39 எனில் x இன் மதிப்பு காண்க. இதான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்றேன், கொஸ்டின் அப்படியே எழுதுங்க. 54 divided by 39. So இப்போ என்ன பண்ணுங்க, இந்த ரூட்டை கேன்சல் பண்ணணும். ஸோ ரூட்டை கேன்சல் பண்ணால் என்ன பண்ணுங்க, ரெண்டு சைடுமே ஸ்கொயர் பண்ணுங்க. ஸ்கொயர் பண்ணால் இந்த ரூட் கேன்சல் ஆயிருமா? ஸோ இப்போ x by 169 equal to 54 into 54 whole divided by 39 into 39. ஓகேங்களா? ஸோ இப்போ x மட்டும் வச்சுட்டு 169 மேலே கொண்டு போங்க. 54 into 54 into 169 whole divided by 39 into 39. ஓகேங்களா? ஸோ இப்போ அடிக்கலாமா? 13 அடிக்கலாமா? ஸோ 3 பை 39, 1 பை 3, 3 பை 3 39. ஸோ அப்போ 1 பை 3 பை 3, 3 பை 3 39. இப்போ 1 3 3, 18 3 54, 1 3 3, 18 3 54. ஸோ அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? 18 இன்ட்டு 18 324. ஓகேங்களா? ஸோ இப்போ ஆப்ஷன் பி தான் இதுக்கு சரியான விடை. இந்த சம்மோட ஆன்சரை கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.